Hi friends, this is Uma. இன்றைக்கி நம்ம மதனேவிய கருணையாளி அப்படிங்கிற திருப்புகழுடைய தொடர்ச்சி தான் பார்க்க போகிறோம். ஸோ வந்து பார்த்திங்கன்னா நேற்று இரு வினைகள் நான் சொல்லியிருந்தேன். இன்றைக்கி அதோட கண்டினியூ தான் பார்க்க போகிறோம். வினைகள் வந்து பார்த்திங்கன்னா நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான டாபிக் நிறைய போயிட்டுருக்கும். இப்போ நல்வினை, தீவினை, நம்ம நல்லது பண்ண வரக்கூடிய வினைகள், அப்புறம் தீய பழக்கங்கள், தீய செயல்கள் செய்யக்கூடியனால வரக்கூடிய தீய வினை அப்படின்னு தான் பார்த்துருப்போம். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா அதாவது தி இன்னும் வினை வந்து பார்த்திங்கன்னா நிறைய வகைகள் இருக்குது. அதாவது இன்றைக்கி ஃபுல்லாக டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். நேற்று வந்து பார்த்திங்கன்னா வினைக்கு வந்து பார்த்திங்கன்னா உருவங்களும் இருக்கின்றது. மூன்று உருவங்கள் என்னென்னு நான் சொல்லியிருந்தேன். அது வந்து நல்லா இன்ட்ரெஸ்டிங்காக இருந்துச்சு. இன்றைக்கி அதோட கண்டினியூ என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, வினைகள் வந்து பார்த்திங்கன்னா இன்னும் ஐந்து வகையான வினைகளும் இருக்கின்றது. ஃபஸ்ட்டு அது என்னென்னு சொல்லிடுறேன். உலக வினை, வைதிக வினை, அத்தியான்மிக வினை, அதிமார்க்க வினை, மாந்திர வினை அப்படி சொல்லிட்டு வினை வந்து ஐந்து வகைப்படும். இதில் எந்தெந்த செயல்களுக்கு எந்தெந்த மாதிரி வினைகள் வரும் அப்படின்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து உலக வினை அப்படின்னு சொன்னேன். உலக வினைன்னா என்ன? ஒரு கிணறு, குளம், அப்புறம் தண்ணீர் பந்தல், இதெல்லாம் செய்யக்கூடிய, இதெல்லாம் வந்து நம்ம க்ரியேட் பண்ணுறோம்ல, இதெல்லாம் செய்யறதுனால உண்டாகக்கூடிய நிவர்த்தி கலையில் அடங்கியிருக்கக்கூடிய புவன போகங்களை நமக்கு தருவது வந்து பார்த்திங்கன்னா உலக வினை அப்படின்னு சொல்லுவாங்க. அடுத்தது வைதிக வினை. வைதிக வினை அப்படின்னா வேதம் நடத்துவாங்களே, அந்த வேதத்துக்குள் இருக்கக்கூடிய அந்த வேதம் விதித்த அக்னி தோட்டம் முதலிய வேள்வி, அதாவது வேள்வினா சொல்லி அந்த யாகம் நடத்துவாங்கள்ல, அந்த மாதிரி வேதத்துள் விதித்த அந்த யாகம் முதலிய அந்த யாகம் செய்யறதுனால் வரக்கூடிய பிரதிட்டா கலையில் அடங்கியிருக்கக்கூடிய புவன போகங்களை நமக்கு தருவது வைதிக வினை. அடுத்தது அத்தியான்மிக வினை அப்படின்னா நம்ம வேத நெறியார் செய்யக்கூடிய இந்த பூசனை, அப்புறம் துறவு இதெல்லாம் பண்ணுவோம்ல, இதனால் உண்டாகக்கூடிய வித்யா கலையில் அடங்கியிருக்கக்கூடிய புவன போ புவன போகங்களை தருவது அத்தியான்மிக வினை. ஸோ இதில் வந்து துறவு இதெல்லாம் வந்துடும். அடுத்தது அதிமார்க்க வினை. அதிமார்க்க வினை அப்படின்னா இயமம் நியமம் அப்படிங்கிற இந்த ரெண்டும், அதுக்கு போக யோக பயிற்சியால் உண்டாகக்கூடிய சாந்தி கலையில் அடங்கியுள்ள புவன போகங்களை தருவது அதிமார்க்க வினை. அடுத்தது மாந்திர வினை. மாந்திர வினை அப்படின்னா சுத்த மந்திரங்களை கணித்தல். ஸோ சுத்தமான மந்திரங்களை கணிக்கக்கூடியது. அதுக்கப்புறம் ஞான பயிற்சி, சரிங்களா? ஞான பயிற்சி விசேடங்களால் உண்டாகக்கூடிய சாந்திய தீத கலையில் அடங்கியிருக்கக்கூடிய புவன போகங்களை தருவது மாந்திர வினை. ஸோ ஒவ்வொரு வினையும் வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு செயல்களை செய்யறதுனால வருதுன்னு சொல்கிறாங்க. அது வந்து எந்தெந்த கலையில் வருது அப்படின்னு சொல்கிறாங்க. உலக வினை செய்யும் பொழுது நமக்கு அது நிவர்த்தி கலையில் இருக்கக்கூடிய புவன போகங்களை நமக்கு தரும். வைதிக வினையை செய்யும் போது பிரதிட்டா கலையில் இருக்கக்கூடிய புவன போகங்களை தரும். அத்தி ஆன்மீக வினையை செய்யும் பொழுது வித்யா கலையில் இருக்கக்கூடிய அடங்கியிருக்கக்கூடிய புவன போகங்களை தரும். அதிமார்க்க வினை செய்யும் பொழுது சாந்தி கலையில் அடங்கியிருக்கக்கூடிய புவன போகங்களை தரும். மாந்திர வினை செய்யும் பொழுது வந்து பார்த்திங்கன்னா சாந்திய தீத கலையில் இருக்கக்கூடிய புவன போகங்களை தரும்.
ஸோ இந்த மாதிரி இதெல்லாம் ஆராய்ந்து பார்த்துட்டு பிறவிக்கு வந்து பார்த்திங்கன்னா வினை தான் காரணம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால் அந்த வினையை வந்து நம்ம அற்றாலன்றி நம்மளோட பிறவி வந்து அறாது அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அந்த வினை வந்து போகாமல் நம்ம பிறவியும் வந்து நம்ம விட்டு போகாது அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கணும். எப்போ அந்த வினை முடியுதோ அப்போ வந்து நமக்கு பிறவி வந்து முடியும் கூட நம்ம எடுத்துக்கொள்ளலாம். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா மூதுடை மலம் வேறற அப்படிங்கிற ஒரு வரி இருக்குது. மூதுடை மலம் வேறற அப்படின்னா இந்த மூதுடை மலம் அப்படிங்கிறத நீங்கள் பிரித்து படிக்க வேண்டும். மூது உடை மலம் அப்படின்னு படிக்கணும். அப்போ மூது உடை மலம் அப்படின்னா பழமையான மலம் அப்படின்னு அர்த்தம். அதாவது ஆணவம், சரிங்களா? ஆணவ மலம் தான் எல்லாத்துக்குமே ஒரு காரணமான மூலமலம். ஸோ ஆணவம் அப்படிங்கிறது இருக்கக்கூடாதுன்னு சொல்கிறாங்க. ஏன் அப்படின்னா மூலமலம்னு எல்லாத்துக்கும் ஒரு காரணம் சொல்லுவாங்கள்ல, அப்போ எல்லாவற்றிற்குமே காரணம் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஆணவம் அப்படிங்கிற இந்த மூலமலம் தான் அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால தான் மூதுடை மலம் வேறற, அந்த ஆணவம் அப்படிங்கிற அந்த மலம் வந்து வேறொரு வந்து பார்த்திங்கன்னா அருந்து போக வேண்டும் அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்தது அடியாருடன் விளையாடுக அப்படிங்கிற ஒரு வரி இருக்குது. அடியாருடன் விளையாடுக அப்படின்னா அடியவர்கள் வந்து உரிய, அதாவது ஒரு கடவுள் முருகப்பெருமான் மீது அடியவர்களுடைய உறவு அப்படிங்கிறது இன்றியமையாத ஒரு உறவு அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது வாசனா மலம் தாக்காதிருக்கும் பொருட்டு அருள் பெற்ற பிறகும் அது வேண்டற்பாலது அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது அன்பரோடும் மரியி அப்படிங்கிற சிவஞான போத திருவாக்கினால் இதை நாம் தெரிந்து கொள்ளலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது வாசனா மலம் வந்து நம்மளை தாக்காமல் இருப்பதற்காக நம்ம வந்து அருள் வந்து பெற்ற பிறகும் அது வந்து வேண்டற்பாலது அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால தான் அடியாருடன் விளையாடுக அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்தது பல கோடி வெண்மதி போலவே வருவாயே. இதை படிக்கும் பொழுதே உங்களுக்கு ஓரளவுக்கு அர்த்தம் புரிந்திருக்கும். பல கோடி வெண்மதி போலவே வருவாயே, அதாவது முருகப்பெருமானாகிய ஆண்டவனுடைய அருட்பிரகாசம் வந்து எப்படி இருக்கும் அப்படின்னா கோடிக்கணக்கான சந்திர ஒளிகள் ஒன்று சேர்ந்து திரண்டாற் போல இருக்குமாமா அவருடைய அருட்பிரகாசம். அந்த குளிர்ந்த ஒளியினால் பிறவியின் வெம்மை வந்து விலகி போய்விடும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ பல கோடி வெண்மதி போலவே வருவாய் அப்படின்னா முருகனை வந்து நேரில் பார்க்கும் தரிசனம் கிடைத்தால் பல கோடி சந்திரனுடைய ஒரு ஒளி வந்து ஒருங்கு இணைந்து திரண்டு வந்தால் எப்படி இருக்குமோ அந்த குளிர்ந்த காற்று குளிர்ந்த ஒளியினால் நம்ம பிறவியினுடைய வெம்மை வந்து விலகி போய்விடும் அப்படின்னு சொல்கிறாங்க.
அடுத்தது விதியானவன் இளையாள் அப்படிங்கிறாங்க. விதியானவன் இளையாள் அப்படின்னா திருமாலின், உங்க திருமால பெருமாள், பெருமாளுடைய திருக்கண் மலரில் தோன்றியவர் வந்து பார்த்திங்கன்னா சுந்தரவல்லி. அவங்கள தான் வந்து பார்த்திங்கன்னா வள்ளி நாயகி அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால தான் திருமாலினுடைய புதல்வராகிய பிரம்மதேவருடைய தங்கை அப்படின்னு சொல்கிறாங்க. யாரை? வள்ளி நாயகியை. அதனால தான் விதியானவன் இளையாள் அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்தது எனதுளமேவிய வழி நாயகி. எனதுளமேவிய வழி நாயகி அப்படின்னா அருணகிரிநாதர் வந்து பார்த்திங்கன்னா எப்போவுமே வள்ளி நாயகியை அவரோட உள்ள கமலத்தில் அவங்கள எழுந்தருள செய்து தியானம் செய்வாராமா. அதனால தான் எனதுளமேவிய வள்ளி நாயகி, எனது உள்ளே நீங்கள் எழுந்தருளி எனக்கு அருள் புரிய வேண்டும் அப்படின்னு மனசில் நினச்சிட்டு அவர் வந்து தியானம் பண்ணுவாராமா. அடுத்தது வெளி யாசை யொடடை பூவனர் அப்படிங்கிற ஒரு வரி இருக்குது. இதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னா, வெளி அப்படின்னா இந்த இடத்துல ஞானாகாசம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது சிதம்பரத்தில் வந்து பார்த்திங்கன்னா பெருமாளுக்கு ஒரு அளவற்ற அன்பு வந்து சிதம்பரம். அதனால தான் சிதம்பரத்தில் எப்போயுமே அகலாமல் நம்ம படுத்து சிவயோக நித்திரை வந்து புரிய வேண்டும் அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்தது பூவனர் அப்படின்னா இந்த இடத்துல பூ அப்படின்னா காயாம்பூ அப்படின்னு சொல்கிறாங்க. காயாம்பூ வந்து என்ன அப்படின்னா அது நீல நிறமாக இருக்கும். அப்படி நீல நிறமாக இருக்கக்கூடிய அந்த மலரின் நிறத்தை போன்ற திருமேனியை உடையவர் திருமால். ஸோ திருமால் அப்படின்னா நீலக்கலர் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ திருமாலுக்கு உகந்த பூ காயாம்பூ, அது வந்து நீல நிறமாக இருக்கும். ஸோ பெருமாளுடைய சிறந்த பூ, விருப்பமான பூ காயாம்பூ எப்படி நீல நிறமாக இருக்கின்றதோ அது மாதிரியே பெருமாளும் நீல நிறமானவர். அதாவது கண்ணன் அப்படின்னா அவர் வந்துட்டு நீல நிற கண்ணன் அப்படின்னு சொல்லுவோம்ல. ஸோ திருமாலுடைய ஒரு அவதாரம் தான் கண்ணன், கிருஷ்ணன். அந்த மாதிரி சிகந்த அதாவது சிவந்த பூ அப்படின்னாலே அது வந்து முருகர். அந்த மாதிரி நீல நிற பூ அப்படின்னா அது வந்து திருமால் அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால தான் வெளி யாசையொடடை பூவனர் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா இந்த வெளியாசடோடை பூவனர் அப்படிங்கிற இந்த வரியோட இந்த திருப்புகழ் வந்து முடியுது. கடைசியாக திருப்புகழ் வந்து பெருமாளுடைய சிறப்பை சொல்லி முடிகின்றது. இப்போ இந்த திருப்புகழுடைய கருத்துரை பார்க்கலாம். என்னோட இந்த திருப்புகழை ஸ்டார்டிங்லேருந்து இப்போ வரைக்கும் கேட்டவங்களுக்கு என்னுடைய கருத்துரை ஓரளவுக்கு யூகித்து கொள்ள முடியும். இருந்தாலும் நான் கருத்துரை சொல்லுவேன். பட் நீங்கள் திருப்புகழை நீங்கள் கண்டினியூவாக கேட்டு வந்தீங்க அப்படின்னா உங்களாலே ஓரளவுக்கு கருத்துரை வந்து ஜட்ஜ் பண்ண முடியும். அதாவது முருகப்பெருமானை நாம் வந்து சிவகுமாரரே, வள்ளியின் மணவாளரே, தமிழர்களின் தமிழ் கடவுளே, நீங்கள் இந்த இரு வினைகளையும் அதுக்கப்புறம் மும்மலங்களையும், சரிங்களா, நல்வினை தீவினை, அது போக மும்மலம்னா நம்ம சொல்லுவோம்ல அந்த ஆணவம் அந்த மாதிரிலாம், அந்த மாதிரி மும்மலங்களையும் எங்களிடமிருந்து நீங்கி நாங்கள் வாழ்வில் முன்னேற நீங்கள் வந்து எங்களுக்கு அருள் புரிய வேண்டும் அப்படின்னு சொல்லி நம்ம முருகனை பார்த்து கேட்பதாக இந்த கருத்துரை வந்து முடிகின்றது. ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த திருப்புகழ் மிகவும் சிறப்பு. வினைனா என்ன அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். வினை வந்து நம்ம டீட்டெயிலாக இந்த திருப்புகழை வந்து நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். ஸோ வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு திருப்புகழ் படிங்க, எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். பிளேலிஸ்ட்டுக்கு கூட எல்லா வீடியோஸ் அண்ட் ஷார்ட்ஸை பார்த்துட்டு சப்போர்ட் பண்ணுங்கள். மறக்காமல் ஆல் அப்படிங்கிற அந்த ஆப்ஷனை கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நான் போடுற எல்லா திருப்புகளும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். இல்லைன்னா நோட்டிஃபிகேஷன் வராது. நீங்கள் கமெண்ட் வந்து பண்ணிங்கனாலும் எனக்கு அந்த கமெண்ட்டும் நோட்டிஃபிகேஷனில் காட்டாது. ஸோ ஆல் வந்து மறக்காமல் ப்ரெஸ் பண்ணுங்கள், சரிங்களா? நாளைக்கு வந்து ஒரு பெஸ்ட்டான திருப்புகழும் நான் மறுபடியும் வந்து உங்களை மீட் பண்ணுறேன். Bye bye, thank you all my subscribers and viewers.